என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க இந்த om sakthi அம்மா வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் இத்தனை கவலைகளையும் குழப்பங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் நிறைந்திருக்கிறது. நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பதையெல்லாம் நல்லதற்கே என்று பொறுமையோடு நம்பிக்கையோடும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உருவாகும் குழப்பங்களுக்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்பொழுதுதான் மனக்குழப்பங்களிலிருந்து எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்கின்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக விளங்குகிறது. முடியாததென்று எதுவும் இல்லை. எதையும் என்னால் செய்ய முடியும் என்கின்ற எண்ணமே உன்னை நினைத்த பாதையில் துணிந்து பயணிக்க வைக்கும். எதற்கும் அஞ்சாதே, எதை கண்டும் ஓடாதே. உனக்கான எல்லாமாக மாறி நான் இருக்கின்றேன். உன்னுடைய கோபத்தை பார்த்துக்கொள், அது உன்னுடைய காரியத்தையே கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு நான் துணை நிற்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு, மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். இன்று உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டிய எல்லாவற்றையும் நான் அருளப் போகின்றேன். எதுவாயினும் இன்று இந்த நொடி மனமுருகி என்னிடம் கேள், நிச்சயம் அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து மேற்கொள்ளப்படும் எந்த காரியமும் நான் பலிக்கச் செய்வேன். மனதிற்குள் நின்று கேட்பதை எதுவாயினும் கட்டாயம் அது உனக்கு கிடைக்கும். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகின்றாய்? என்னை நம்பி என்னை சரணடைந்த பிள்ளைகள் யாவரும் எதற்கும் பயப்படக்கூடாது. எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையிலும் இருந்தாலும் நான் உனக்கு துணை நிற்பேன். நீ பார்த்து கொண்டே இரு. கூடிய விரைவில் நீ அனைவரும் பார்க்கும் வியக்கத்தக்க சகல சௌபாக்கியங்களுடனும் வாழத்தான் போகின்றாய். நீ நினைத்தது, வேண்டியது, கேட்டது என அனைத்தையும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, நான் உன் கடவுள் அல்ல, உன் அன்னை. நீ செய்த பாவங்களை எல்லாம் போக்கவும், உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும், நீ மனவேதனையிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்ளவும், எதை இழந்தாயோ அதை மீட்டு உனக்கு பெற்றுத்தரவும், உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றவர்களையும் உனக்கு மீட்டெடுத்து தருவதற்காக தான் உன் அன்னை நான் இருக்கின்றேன். நீ என்னை அன்னையாகவும் நான் உன்னை பிள்ளையாகவும் அடைய பெற்றேன். ஏன் இத்தனை மன வருத்தத்தில் உன்னையே நீ வருத்திக் கொள்கின்றாய்? உனக்காக கவலை கொள்ள நான் இருக்கின்றேன் அல்லவா? வேறு எந்த சிந்தனையிலும் நீ இருக்காதே. குழப்பமாகின்ற, கோபமாகின்ற, வருத்தமாகின்ற தருணங்களில் எல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனது கர்ம பாடங்களை விளக்கி உன்னுடைய துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். என் செல்லமே, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் எதற்காகவும் கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது.
உன்னுடைய கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தையும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த நற்செயல்கள் என்கின்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காலம் மிக அருகில் வந்துவிட்டது. பொறுமையாக இரு, மனம் தளராதே. அம்மா நான் இருக்கின்றேன். நீ தேடி தேடி சென்று எத்தனை அவமானங்கள் பட்டாயோ அதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நீ தேடிச் சென்ற காலமெல்லாம் விலகி அனைவரும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. கவலைக்கு என்றும் இடம் தராதே. உனக்கான விடியல் இதோ இன்றே ஆரம்பமாகின்றது. என்னுடைய வார்த்தைகள் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள். உன்னுடைய கரங்களில் இருந்து நழுவிய அனைத்தையும் உன்னுடைய கரங்களிலேயே கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். என்னுடைய வார்த்தைகள் என்றும் பொய்யாகாது என் செல்லமே. உறுதியான நம்பிக்கையும் பொறுமையும் கைவிட்டு விடாதே. உன்னுடைய அம்மா நான் உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். என் மேல் நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாக இரு. அனைத்தும் நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். உன்னை தேடி வந்து உன்னுடைய அன்பை புரிந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நேரம் வந்துவிட்டது. எதை நினைத்தும் கவலைப்படாதே. மகிழ்ச்சியாக இரு. அனைத்தும் நடக்கும் என்று நம்பு. என்னை நம்பி வந்த ஒருவரையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் சோதனைகளும் இருக்கிறது என்று எண்ணக்கூடாது. வாழ்க்கை என்றாலே துன்பம் இன்பம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் மிக வலிமிக்கதாகவும் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அது அனைத்தும் உன்னை பலவீனமாக்கும். ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவம் அடைவதற்காக என்று எண்ணு. சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றன. உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கின்ற செயல்கள், செய்கின்ற செயல்கள் அனைத்தும் என்னை பதற வைக்கின்றன. உனக்கு ஒன்றும் இல்லை. வீணாக எதை எதையோ நினைத்து நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை உன் அம்மா நான் விட்டு விடுவேனா என்ன? உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் அம்மா நான் இருப்பேன். சில காலத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் அனைத்துமே உன்னை எதிர்மறையான பாதையில் இழுத்துச் செல்லும். ஆனால் இப்பொழுது இருக்கும் உனக்கான காலம் உன்னுடைய பொற்காலம். உன்னை விட்டு விலகி நேர்மறையான பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. சில தடங்கல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றால் உன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது. இப்பொழுது இனி நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய். என்னுடைய கைகளில், என்னுடைய அரவணைப்பில் இருக்கின்ற என் பிள்ளை நீ. எப்பொழுதும் அதை மறக்காதே. என் குழந்தையே, உனக்கு தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே இருக்கிறது. அதை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நடந்து கொண்டிரு. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவது உன் அம்மா என்னுடைய பொறுப்பு. நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று வருந்தாதே.
இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும். சந்தோஷம் என்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கு இடமே இல்லையா என்று நினைக்கின்றாய். அப்படி இல்லை குழந்தையே. சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரத்தான் போகுது. உனக்கான இந்த இன்பத்தை நான் அள்ளித் தருவேன். அப்பொழுது என் அம்மா சொன்னதை செய்துவிட்டாள் என்று பெருமைப்பட போகின்றாய். நீ நன்றி சொல்ல போகும் நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழப்போகின்றாய். அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது. நம்பிக்கை சில நேரங்களில் வெற்றியை தராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையின் பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்திகளை தரும். எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பியதற்காக நீ போராடவில்லை என்றால் அது உன்னை எப்படி வந்து சேரும் என் தங்கமே? நீ இழந்ததற்காக அழ வேண்டாம். வாழ்க்கை லட்சியம் மட்டுமே தேடப்பட வேண்டிய செல்வம். இந்த போராட்டமும் இல்லை என்றால் எந்த முன்னேற்றமும் இல்லை என் தங்கமே. அற்பமாய் யாரையும் ஒருபோதும் நினைக்காதே. ஏனெனில் நாளை அவர்களால் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடும். எது உன்னிடம் இருக்கு என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் மீது தவறும் இருக்கும் பட்சத்தில் அடுத்தவன் மீது கோபம் கொள்ளாதே. வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் எப்போதும் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. ஏதேனும் பிரச்சனை வரும்போது எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதே முக்கியம். என் தங்கமே, மனதைரியம்தான் உனக்கு கண்டிப்பாக இப்பொழுது தேவைப்படும். என் செல்லமே, சொற்களை விட நடவடிக்கை உண்மையிலேயே சிறந்தது. உனது வேலையை உனது இருதயத்திலிருந்து அமைத்துக்கொள். அப்பொழுதுதான் அதன் பலனை நீ ஒருபோதும் பெற வேண்டாம் என்று நினைப்பாய். தான் சொல்வதை சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க நினைப்பார்கள். பேசாமல் மௌனமாய் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உறவுகளை தக்க வைத்துக் கொள்வார்கள். என் தங்கமே, நீயும் அப்படிதான். மனதின் வேதனையை அதிகமாக்கிவிட்டால் பலன் கூட ஒரு காலகட்டத்தில் வலுவாக மாறிவிடும். காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவனை வாழ்க்கையின் மகத்துவத்தை பெறுகின்றான். அது மாதிரிதான் நீயும் என் தங்கமே. அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை என் தங்கமே. தெய்வங்களே அவர்களை தேடி பின்தொடர்ந்து வரும். எப்படி வாழ்வான் என்று பார்க்கலாம் என்று உன்னை நினைப்பவர்களுக்கு முன்னால் இப்படித்தான் வாழப்போகின்றேன் என்று அவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து காட்டு. நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்பொழுது உன்னை சுமக்கும் என் தங்கமே. எதுவாயினும் மிகுந்த கவனத்துடனும் தேவைக்கேற்ப தேர்வு செய்து இது செய் என் தங்கமே. ஏனெனில் இன்று தேவை என்பது நாளைக்கு உனக்கு தேவையற்றதாக கூட மாறிவிடும். நீ விரும்பாத துன்பம் உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராத என் தங்கமே. என் தங்கமே, மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். உனது கடமைகளை செய்து உனது விதியை வடிவமைக்கும் அதுவே வாழ்க்கையின் ரகசியம். உனது சொந்த கைகளை உன்னை சொந்த விதியை வைத்திருக்கின்றது. ஒரு நகலை விட அசல் எப்பொழுதுமே சிறந்தது. நீ ஏன் இப்பொழுது தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய் என் தங்கமே? உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ மனக்கவலை அடையலாமா என் செல்லமே? உன்னை எப்பொழுதுமே இந்த om sakthi தாய் நான் பார்த்து கொள்வேன் அல்லவா? உன் மனக்கவலை எதுவாயினும் நான் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பி என்னிடம் வந்த பிள்ளைகள் யாரையும் நான் கைவிட்டதில்லை. தங்கமே, நம்பிக்கையோடும் துணிச்சலோடும் போராடும் மனப்பக்குவத்துடனும் வாழ கற்றுக்கொள். உன்னை கஷ்டங்களில் இருந்தும் மனக்கவலைகளில் இருந்தும் மீட்டெடுத்து நான் உன்னை சிறப்பாகவும் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வைப்பேன். என் தங்கமே, உன் தாயானவள் என்னை கண்டவுடன் நீ என் வாக்கினை கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக அம்மா கொண்டு வந்த நல்ல செய்தினை நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, நீ கேட்கும் வரை நான் இங்கேயே நின்று காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் நல்ல செய்தி என்பது அவ்வப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கின்றது. அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் உனக்கு இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அதனால் உன் தாயானவள் கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இல்லை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்லதை நீ அறிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா என் பிள்ளையே. அதனால்தான் உன் அம்மா இன்று உனக்கு நல்ல செய்தி கிடைத்தவுடனே ஓடோடி வந்துவிட்டேன். என் குழந்தையே, அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வரும்பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் என்னை உதாசீனம் செய்துவிடக் கூடாது. இந்த தாயானவள் என்னை நீ நிராகரித்து விடக்கூடாது. ஏனென்றால் நீ நிராகரிக்கின்ற நேரத்தில் கூட உன் வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நிகழ்வு ஒன்று நடந்திருக்கலாம். அதனால் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள எப்பொழுதும் இந்த om sakthi தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு, என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ பல சோதனைகளில் இருந்து மீண்டு வந்துவிட்டாய். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சோதனையும் உன் வாழ்க்கையில் முடிவடையும் போகின்றது. என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா நாளை உன் வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொல்கின்றேன். ஆனால் நாளையை நாளை எதிர்பார்த்து நாம் அந்த வெற்றியை நோக்கி பயணித்தாலும் அது நமக்கு கிடைப்பதில்லை. ஏதோ ஒரு வகையில் அது தடங்களை ஏற்படுத்தி விடுகின்றது. அடுத்த நாளை நோக்கி பயணம் வெற்றி என்றால் அதில் உன் ஏமாற்றம்தான். என் பிள்ளையை, உனக்கு ஒரு விஷயத்தில் தடங்கள் ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக இந்த விஷயம் உனக்கு கிடைப்பதன் மூலமாக ஏதோ ஒரு தீமை உனக்கு நடக்கப் போகின்றது என்பது உனக்கு அன்று தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற தடங்களும் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போவது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த விஷயமானது உனக்கு நடந்திருந்தால் நிச்சயமாக பிற்காலத்தில் இது உனக்கு மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்திருக்கும். அன்று நீயே நினைத்தாலும் இந்த விஷயத்தை வேண்டாம் என்று சொல்ல முடியாது. நீயே நினைத்தாலும் இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் தள்ளிவிட முடியாது. அதனால்தான் இன்று அந்த விஷயம் உனக்கு தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் என்று இந்த விஷயம் உனக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது என்றால் அனைத்து தடைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த விஷயம் உன் கைகளில் மிகவும் நல்லதாக வந்து கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம். அதன் பிறகு அதில் எந்த குறையும் சொல்லிவிட முடியாதபடி அந்த விஷயம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா? பல நாட்களாக இந்த om sakthi தாயானவளே கையெடுத்து வணங்கி நின்றாய் அல்லவா? என் om sakthi தாயே கதி என்று இருந்தாய் அல்லவா? நீ வேண்டியதெல்லாம் கிடைத்து விட்டாலும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தியாவசிய தேவைகள் மட்டுமாவது உனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? இத்தனை உன்னுடைய எண்ணங்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது.
நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த நல்ல செய்தி அல்லவா, இந்த நல்ல செய்தியை உனக்கு கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த om sakthi தாய் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான அத்தனை நல்ல விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை எதனால் இத்தனை காலமும் ஏங்கி தவித்தாயோ அவை எல்லாம் உன்னை நிச்சயமாக மகிழ வைக்கப் போகின்றது. மனமுடைந்து என் பிள்ளை என் முன்னால் நின்றுவிட்டால் அதை ஒருபொழுதும் இந்த தாயானவள் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்போதும் அதே நிலைதான். என் பிள்ளை மனமுடைந்து என் முன்னால் நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை காண முடியாமல் இந்த தாயானவள் நான் தவித்து நின்று கொண்டிருந்தேன். இப்பொழுது இந்த தவிப்பிற்கெல்லாம் சேர்த்து வைத்து அம்மா உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கையில் மனமுடைந்து நின்று விடாதே. சோதனைகள் அதிகமாக வாழ்க்கையில் வருகிறது என்பதற்காக எல்லா விதமான மாற்றங்களையும் வாழ்க்கையில் உடனடியாக நடத்த வேண்டும் என்று நினைக்காதே. ஒரு சோதனையின் பின்னால் உனக்கான சாதனை இருக்கும் என்றால் நீ பொறுமையோடு அதனை எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் அவசரப்படாதே. உன்னுடைய பொறுமைதான் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு உனக்கு கிடைக்கின்ற நல்லதை கூட நீ நிறுத்திவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இன்று மிகவும் அற்புதமான செயல்களை எல்லாம் தரப்போகின்றது. உன்னுடைய மனது எந்த அளவிற்கு தெளிவாக சிந்திக்கின்றதோ அந்த அளவிற்கெல்லாமே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இந்த om sakthi தாய் என்னுடைய குழந்தையாக நீ என்றோ மாறிவிட்டாய். அம்மாவின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து என் பிள்ளை என்றோ நீ நல்ல பிள்ளையாக மாறிவிட்டாய். நான் சொல்வது போல வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பொறுமையாக பார்க்கின்றாய். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் நீ கோட்டை விட்டு விடாமல் எல்லா விஷயங்களிலும் நல்லபடியாகத்தான் நீ எதிர்கொள்கின்றாய். இன்று போல உன் வாழ்க்கையில் என்றுமே நல்லது நடக்கும் என்பதை நீ நம்புகின்றாய். ஒருவேளை இன்று நமக்கு நல்ல நல்லது நடக்காவிட்டாலும் நாளை நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாய். உன்னுடைய இந்த அழகான புரிதல், உன்னுடைய இந்த ஆழமான புரிதல் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகமான சந்தோஷத்தை இனிமேல் கொடுக்க போகின்றது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சி என்றுமே இருக்கும். நீ முதலில் உனக்கு மகிழ்ச்சி என்பது நிரந்தரம் என்பதை நம்பு. எந்த சூழ்நிலையிலும் நாம் இதில் இருந்து வருத்தப்பட மாட்டோம் என்பதை உறுதியாக நம்பு. இந்த தாயை முதலில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள். இந்த om sakthi என்பவள் நம் வாழ்க்கைக்குள் புகுந்து நமக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளைகள் நிறைய பேர், அம்மா எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, என் மனக்கவலை, என் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது தீர்ந்துவிடும் என்று எனக்கு நீ நல்லது எப்பொழுது செய்வாய் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு எப்பொழுது என்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அப்பொழுதுதானே அது கிடைக்கப் பெறுவாய். அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் எப்பொழுது வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன், உன் மனக்கவலை எல்லாம் தீர்த்து உனக்கானதை செய்து கொடுப்பேன். நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ நினைத்து கொண்டு நீ மகிழ்ச்சி அடைந்துவிடு.
அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் எப்பொழுது வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன், உன் மனக்கவலை எல்லாம் தீர்த்து உனக்கானதை செய்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதை நினைத்து கொண்டு நீ மகிழ்ச்சி அடைந்துவிடு. அம்மாவுடைய அன்பு அத்தனை பெரியது. என்னை வணங்குகின்ற பிள்ளைகள் எல்லோரையும் நான் என்னுடைய குழந்தைகளாகத்தான் பார்க்கின்றேன். நீ தெரியாமல் செய்த தவறாகவே இருந்தாலும், தெரிந்து செய்த தவறாகவே இருந்தாலும் அதற்கு உனக்கு மன்னிப்பினை கொடுத்து உனக்கான நல்ல வாய்ப்பினை நான் உருவாக்கி கொடுப்பேன். தவறு செய்து விட்டாய் என்பதற்காக ஒரு நாளும் உன்னை நான் ஒதுக்கி விடுவது கிடையாது. நிச்சயமாக என் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அந்த தவறை நீ திருத்திக் கொண்டு நல்ல வாழ்க்கையை நோக்கி நீ பயணிக்க தொடங்கி விடுவாய். உன்னோடு சேர்ந்து இந்த தாயானவள் நானும் வந்து கொண்டே இருப்பேன். எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கான கஷ்டமான சூழ்நிலைகளிலும் உன்னை நான் தனியாக தவிக்க விட மாட்டேன். அம்மா உன்னோடு இருந்து உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். என்னை நம்பி என் குழந்தை உன் வாழ்க்கையை நல்லபடியாக நகர்த்து. என் அன்பு தங்கமே, உனக்கு இந்த இந்த om sakthi தாயானவளின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.